ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மனநெகிழ்வோட பக்குவமாக சமைக்கலாங்க, குடும்ப ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாங்க. இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணி விதைகளை வச்சு சட்னி செய்யலாம் வாங்க. இதற்கு நம்ம மஞ்சள் பூசணி விதைகள் 1.5 கப் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் 20 நம்பர்ஸ் எடுத்துக்கலாங்க. இஞ்சி சின்ன சைஸில் எடுத்துக்கலாங்க. பூண்டு ஒரு 7 பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. 3 வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கலாங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்புங்க எல்லாமே 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. சின்ன சைஸில் 2 நாட்டு தக்காளிங்க, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கூட எடுத்துருக்கோங்க. ஒரு 2 பீஸ் தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோங்க. வாங்க இப்போ தாளிப்பு ரெடி பண்ணலாங்க. இதற்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஜீரகம், மிளகை போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் ஆட் பண்ணிவிட்டு மூணும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போது ஓரளவுக்கு பருப்பு எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா அதோட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயத்தையும் வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் வரமிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கலாங்க. இது கூட இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இது கூட மஞ்சள் பூசணி விதைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. விதைகளை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. விதைகள் நல்லா எண்ணெயிலேயே அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பூசணி விதை வதங்கி வந்ததுக்கப்புறங்க இது கூட நம்ம தேங்காய், புளி, உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கும் இட்லிக்குமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த சட்னி. ஒரு முறை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றிங்க.